ஹலோ கேஷ்லாம் இந்த வீடியோக்கு வந்து மறக்காமல் லைக் போடுங்க ஸோ இந்த வீடியோ பார்த்திங்கன்னா த்ரோனா சீனில் எபிசோட் நூற்றி ஐம்பத்தி ஆறு தான் அந்த எபிசோடில் வந்து பார்க்க போகிறோம் ஸோ மறக்காம இந்த வீடியோவை வந்து லைக் போட்டு பாருங்க ஸோ எபிசோட வந்து போயிடலாம் ஸோ எபிசோட ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா போன சீனில் போன எபிசோடில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி அந்த எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா ஒரு கிளான்ஸ் வந்து கடமை ஃபனிஷன் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து கார்டன்ஸ் தோக்க அடிச்சுட்டு இந்த இடத்துல நம்ம வாழ்க்கையில் பயங்கரதுன்னு ஸோ கட்டசா பார்த்தீங்கன்னா நம்ம கையர் ஆடுறதுவும் போயிருப்பாங்க ஸோ டைட்டில் டைடில் போட்டு ஆர்டர் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து இந்த இடத்துல சிக்ஸ்த்து ஃப்ளோர் ஓப்பன் ஆகுது அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா செவன்த் ஃப்ளோர் ஸோ நீங்க வந்து இதை முடிச்சிங்கன்னு டவர் ஆஃப் எண்டி அதோட கடைசி ஃப்ளோருக்கு போய் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஒரு இடி அடிச்சு இந்த கெட்டத்தோட டாப் டூ கார்டன் நம்பர் டூ நம்பர் ஒன் ரெண்டு பேரும் ஒன்னு டார்க் வந்து லைட் வாரியர் ரெண்டு கார்டன் வச்சு அங்கே வந்து கையின்னு பார்த்தீங்கன்னா லைட் கார்டுன்னு சொல்லிட்டு இருக்கல நாங்கள் ஆயிரம் வருஷமா வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் ஆனா போயும் வெறும் ஒன்பதாவது லெவல்லா கூட ரீச் பண்ண முடியாத ஒருத்தர் எங்க ட்ரைல் அட்டன் பண்ண போடுவாங்க நான் எதிர்பார்க்கல சே அப்படின்ட்டு இந்த இடத்துல சோ என்ன பண்ண வந்து வாங்கிட்டே வர்றேன் நீயோ அதை பார்த்தோம் அப்படின்ட்டு அவரும் பார்த்தீங்கன்னா டார்க் அவர்

இதை பார்க்குற இவரை வந்து இப்போ கண்டிப்பாக வந்து ஸ்பீடாக தான் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கேன் ஸோ இந்த இடத்துல நம்ம கையில் அட்டாக் பண்ணாலும் பார்த்தீங்கன்னா அவரும் பார்த்தீங்கன்னா வந்து ஹெல் பிளேட் அப்படின்ற ஒரு அட்டாக் பண்ணுமே எக்கச்சக்க பிளேட் செஞ்சு விட்டுறோம் விட்டாம கையில் வந்து அட்டாக் பண்ணுறேன் ஸோ கையிலோட ஸ்பீடு வந்து பயங்கர கொட்டூரமாக இருக்கு ஸோ இந்த காடி நம்பர் டூ பார்த்தோம் அவரோட ஸ்பீடு பார்த்தீங்கன்னா வந்து கம்பெனி அட்டாக் பண்ணுறாரு ஒரு இடத்துல இதெல்லாம் பார்க்குற வந்து காடி நம்பர் ஒன்று சொல்கிறேன் சரி ஓகே நானும் உனக்கு ஹெல்ப் பண்ண ஏன்ட்ட முடிறான்ட்டா அவரும் ஒட்டுனே பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமாக அட்டாக் அட்டையாக இருக்கு அது என்னதான் கையை தொட்டு தான் பின்னாடி துருச்சிட்டு போயிருந்தான் ஸோ போன வேக்கை திரும்ப லைட் ஆச்சு கேதர் பண்ணி

இன்னைக்கு உங்களை இந்த இடத்துல நான் வந்து கொண்டாவணா என் கோச்சா எனக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்ட்டு கையரும் சொல்லி முடிக்கிறா நெக்ஸ்ட் சீன்ல பாத்தீங்கன்னா கையரோட இன்னொரு வேர்ல்டு உங்களுக்கு பாத்தீங்கன்னா அந்த இடத்துல டெத் கார்ட பாத்தீங்கன்னா வந்து கூப்பிட்டு இருக்கா அந்த இடத்துல அந்த இடத்துல டெத் கார்டு இந்த இடத்துல வந்துகிட்டு இருக்கா அவரு வெளியே வந்த உடனே பார்த்தா சொல்லிட்டே வராரு இந்த இடத்துல சொல்லி கை சொல்லிட்டு இருக்க இந்த இடத்துல கட்டவளின் தேர்ந்தெடுக்கப்பட்ட மகளே உன்னோட ஆறு சீன் சேமிச்சு அங்கிட்ட கூடு அதை மட்டும் நீ கொடுத்த என்னோட ஃபுல் பவர் ஒரு டைம் உன்னால யூஸ் பண்ண விட உன்னால நீ நேச்சா சாதிக்க முடியும் சொல்லிருக்கா அந்த இடத்துல கையர் சொல்லுவா நீ வந்து என்னோட ஆறு சென்ஸ் வந்து எடுத்துக்காது பிரச்சனை இல்லை ஆனா இது எல்லாத்தையுமே லாங் வச்சு உயிரோட ரிவைவ் ஆகி வந்தது அதை நான் பார்த்ததுக்கு அப்புறம் தான் வந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டு நியூஸ் கேடு டெத் கார்டுக்கு சரி என்ன தைரியம் ஒரு டெத் கார்டு கிட்ட போய் பாரம் பேசிக்கிட்டு இருப்பா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா ஒட்டு என்ன கையில் நீ டெத் கார்டா இருந்தா அதுக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு வரப்பா இருக்கா இதை பார்த்து டெத் கார்டு என்ன சொல்றதுன்னு ஒன்றும் புரியல சோ கடைசி டெத் கார்டு பத்தி அந்த டீல் கோத்தி சொல்லிட்டு அவரோட பிளட் பத்தி அந்த இடத்துல கீழே விட்டுருக்கா அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு மரம் மாதிரி வளர்ந்துருது சோ கையர் போய் கிட்ட பார்த்து போயிட்டு இருக்கா அதுல இருந்து பயங்கரமான கிணச்சி வந்துட்டு இருக்கா அதுல கைக்கு இருப்போம் அதுல வச்ச

ஒரு அட்டாக் மூலம் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல டைமண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டா பழந்துகிட்டு இருக்கா அந்த ரெண்டு கார்டனும் அது இடத்துல இன்ஸ்டாக இறந்து போங்க உடனே வந்து ஹோச்சான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா இறந்து போடுற ரெண்டு கார்டு என்ன இலுக்ஸோட அந்த செயின்ல பார்த்தீங்கன்னா வந்து வந்துருவாங்க அந்த ஹோச்சான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா அந்த இடத்துல எல்லாருமே இந்த இடத்துக்கு வந்து டெலப்போர்ட் பண்ண போறாங்க இந்த இடத்துல வெற்றி கரம் நீங்க வந்து சிக்ஸ்த் ஃபுல் வந்து கிராஸ் பண்ணுங்க அடுத்தது டவர் ஆஃப் எட்டினியோட ஹெவன்லி பிராத் அந்த இடம் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகுது ஸோ செவன் திஃபோர் கார்டு இலுக்ஸ் அது வந்து நெக்ராம் கட்டவழி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன் இந்த இடத்துல அந்த இடத்துல போய் பார்த்தீங்கன்னா இலுக்ஸ் ஒரு செயினுக்கு அந்த

நீங்கள் கிடக்கிற ஒவ்வொரு பாதையிலையும் நீங்கள் வந்து மண்டேட்டு காடி லுக்ஸை வணங்கி ஆகணும் அதுதான் எங்கே இருக்கிற சட்டம் அப்படி சொல்லுறதுக்கு இதை கிட்ட கையிருக்கு என்ன சொல்கிறதுன்னு ஒன்று தெரியல ஸோ இதை கிட்ட ஜல்லோ சொல்லிட்டு நம்ம லீனெல்லாம் கொள்ள என்ன விளையாடிட்டுருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சரியான டென்ஷனாக இருக்கலாம் இது எப்படி ஒவ்வொரு பாதையும் போக முடியாது இந்த நாங்களும் ஹெல்ப் பண்ண வரோம்னு சொல்லிட்டு எல்லோரும் போக ஆரம்பிச்சலாம் பட் யாராலையும் போய் கூட வந்து போக முடியாது இந்த இடத்துல வந்து எல்லாருமே வைஸ் கேப்டன் வைஸ் கேப்டன் கத்திக்கிட்டு இருக்கோம் அந்த இடத்துல வந்து எங்களை உள்ள விடங்கடா அப்படின்னு கத்திக்கிட்டு இருக்கோம் இந்த இடத்துல அந்த இடத்துல கண்டிப்பாக இதெல்லாம் வாய்ப்பு எல்லா படையில் எப்படி வந்து விழுந்து கூப்பிட்டு போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க இடத்துல நம்ம கையிரும் வந்து காலப்படாத ஓச்சான உனக்கா கண்டிப்பாக நான் வந்து வருவேன் அப்படின்ற இடத்துல கையிரும் பார்த்து வந்து நம்ம ஓச்சான தூக்கிட்டு வந்து மொட்டா படியில் பார்த்தா கால் எடுத்து வைக்கிறான் ஸோ மொத்த கால் எடுத்து வச்சு அவளுமே பார்த்து வந்து ஹீரோ கீழே இருக்கட்டும் இடத்துல வந்து ஸோ வந்து காடி லுக்ஸ் தயவு செஞ்சு நான் லவ் பண்ணுறேன் லாங் ஓச்சர் அவனை வந்து காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு இடத்துல சீன வணக்கவா இந்த இடத்துல வந்து காடி லுக்ஸுக்கு பார்த்தினா வந்து வேறு பேர் வச்சுருப்பான் நான் வந்து இலுக்ஸுங்கிறது என்னோட ஒரு நான் கூப்பிட்றது ஈஸியாக இருந்தது வந்து நான் சொல்லியிருக்கேன் ஸோ எப்படி சொல்லிட்டு போங்க ஓகே இந்த இடத்துல அவ்வளோ பார்த்தீங்கன்னா மண்டிட்டு வணங்கியிருக்கேன் அந்த இடத்துல மொத்த படி வந்து மினுக்கு ஆரம்பித்து ஸோ இப்படியே பார்த்தா கையர் பண்ணால் அடு தப்பாட்டிக்கு போக ஆரம்பிச்சா அடு தப்பாட்டிலும் திரும்பவும் பார்த்தீங்க வந்து ஹீரோ வந்து கிளியர் இருக்கிறா திரும்பவும் வந்து காடிக்கிட்டு வந்து வணங்கி அனுப்பலாம் சார் காடி லுக்ஸ் நான் லவ் பண்ணுற லாங்குவேஜ் நான் தயவு செஞ்சது வந்து காப்பாதும் அப்படின்ட்டு திரும்ப வந்து வணங்க அமைக்கா அதுக்கடுத்து அந்த படியும் பார்த்தீங்கன்னா மினிக்க ஆரம்பிது ஸோ இப்படியே பார்த்தீங்கன்னா வந்து திரும்பவும் பார்த்தீங்கன்னா காய்கறி பண்ணால் அடு தப்பாட்டிக்கு வந்து போக ஆரம்பிக்கிறான் ஸோ இப்படியே போய் இதை பார்த்து யாருமே என்ன சொல்கிறதுன்னு ஒன்று வந்து லாங்குவேஜ் நீ காலப்பட அதை கண்டிப்பாக நான் வந்து வரும்னு இருக்கேன் இந்த இடத்துல அடு தடி கால எடுத்துக்க அந்த திடீர்னு வச்சு ஸோ உங்களுடைய எல்லா எனர்ஜிமே ஸ்பிரிச்சுவல் எனர்ஜிமே வந்து அப்சார்வ் பண்ணப்படுது நீங்கள் வந்து வெறும் மோட்டல் உடம்பு அந்த உடம்பு அதை பண்டிகை சொல்லிட்டு இருக்கா இதை கேட்டு இங்கே என்ன சொல்றது இல்லை என்ன விளையாடிகிட்டு வந்து திரும்பவும் கையிருந்தோ தயவு செஞ்சு நான் லவ் பண்ணுற அங்கே வந்து வணங்கிக்கிட்டு இருக்கா யாருக்குமே என்ன பண்ணல வெறும் மாற்றல் உடம்பு எந்த வித பவரும் இல்லாத உடம்பு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கையெழுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ தூக்கிக்கிட்டு பார்த்தோன்னா இந்த இடத்துல ஒவ்வொரு படியாக விழுந்து மட்டும் போயிட்டு இருக்காங்க இடத்துல ஸோ பின்னாடி பார்க்குறீங்க யாருக்குமே ஒன்றுமே வந்து புரிய ஆரம்பிக்கல என்ன நடக்குதுங்க இப்படியே பண்ணி அப்படியே அவங்க ஒரு உமன் அவங்களுக்கு எப்படி வந்து இவ்வளோ தூரம் வந்து வந்து தூக்கி தூக்கி போக முடியும் அப்படி யாரும் பார்த்துருக்காங்க அந்த இடத்துல ஸோ இந்த இடத்துல கையர் போக போக அவன் முட்டி எல்லாமே ரத்தமாக இருக்கும் இதை பார்த்தா யாரும் ஒன்றுமே பண்ண முடியல ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அந்த நடந்து அந்த முட்டி போட்டு அவன் முட்டி இருந்து ரத்தம் வந்துக்கிட்டு இதெல்லாம் வந்து பார்க்கவே எனக்கே கொஞ்சம் கொட்டூரமாக இருக்குது இந்த இடத்துல நெக்ஸ்ட் இயர் வந்து அவ்வளோ கொஞ்சம் கொஞ்சமாக இப்படியே வந்து ஒவ்வொரு நாளும் வந்து கடக்காரங்க இந்த இடத்துல

பாய்ப்பேன்னு சொல்லி ஆகணும் எனக்கு எல்லா ஓல்டு மெமரிஸுமே வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல வந்து வந்து கையில் வந்து மெமரி மறந்தோடனே அந்த இடத்துல ஃபைட் பண்ணியிருப்பான் அந்த இடத்துல ஸோ அவங்களோட சின்ன சின்ன மெமரிஸ் எல்லாமே வந்து வந்திருக்கும் அந்த இடத்துல அந்த இடத்துல அவன் ரிங்கு போடுறது எல்லா மெமரிஸுமே சைடில் வந்து ஒன்று இருக்குது எல்லாத்துமே கையில் பண்ணி யோசிச்சு யோசிச்சு வந்து போகுது பெரும் அந்த இடத்துல சரி கண்டிப்பாக ரிவே ஆகணும் என்ன இடத்துல ஒரு ரிவே பண்ணுறது வந்து சார் சீனியர் காடி லுக்ஸ் தயவு செஞ்சு வந்து என் காதில் வந்து காப்பாத்துங்க லாங் வச்சுன்னு உயிரோட கொண்டு அவங்கள்ட்ட அவ்வளோ ஒவ்வொரு படியும் விழுது வந்து கொடுத்தா ஒரு கட்டத்தில் அவ்வளோ பார்த்தீங்கன்னா முட்டியாமல் வந்து அவ்வளோட நெத்தி பார்த்தீங்கன்னா அந்த

இப்படிக்கெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கா அது எல்லாத்தையும் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்றா பார்க்கறாங்க இப்படிப்பட சின்ன சின்ன மெமரிஸ் எல்லாம் ஞாபகம் வந்துட்டுருக்கேன் அப்படியே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் வளர்ற மாதிரி வந்து கட்டம் கேட்கறது நேரத்தில் கையரும் பார்த்தோன்னா ஸோ இந்த நேரத்தில் நம்ம கையிறு ஹோசன் ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸ் ஆகிற மாதிரி அவங்களோட காதில் பரிமாறுப்பார் எல்லாமே இருந்தால் அந்த ஹீரோ வந்து சொல்லிருப்பேன் அந்த இடத்துல ஸோ இந்த வந்து எனக்கு ரொம்பவுமே பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல ப்ரப்போஸ் பண்ணுற மாதிரி எல்லா அவங்கள்ட்ட காய்ச்சலும் வந்திருக்கேன் நெக்ஸ்ட் என்ன மேரேஜுக்கு கூட்டு போயிருவாங்க கையர் பார்த்தோன்னா கொய்யா வந்து ஸோ இந்த இடத்துல மேரேஜ் டெஸ்ட்டு இருக்க இந்த சீனுக்காக தான் ரொம்ப நல்லா வெயிட் பண்ணிருக்கான் அதில் ஹீரோ கோயில் மரமாஸார் இருக்கும் ஹீரோடு ஃபேமிலி ஹீரோ ஃபேமிலி ரெண்டு பேருக்கா இதில் ஹீரோ வந்து வந்துடுவான் கயிறு சொல்லுவாங்க அந்த இடத்துல ஸோ இந்த ஒரு ரூமு நான் ரொம்ப நல்லா வெயிட் பண்ணியிருக்கேன் அப்படின்ட்டு ரெண்டு பேருமே நான் பாச மாதிரியெல்லாம் பொழிஞ்சிகிட்டு இருக்காங்க இந்த இடத்துல ஸோ ரெண்டு பேருமே ஜோடியாக வந்து ரிங்கை மாற்றி வந்து போகிற அந்த இடத்துல அந்த ரிங்கை பார்க்குற அவளுக்கு வந்து டீல் இது ஒன்று ஸ்ட்ரைக் ஆகும் இந்த இடத்துல வந்து டீமன் கார்டு வந்து ஹீரோ கொண்டு வந்து ரிங்கு கீழே இருந்தது இதை பார்த்து அவ்வளோ கையை எடுத்துகிறாங்க இந்த இடத்துல வந்து ஹீரோ வந்து கேட்பாள் இந்த மாதிரி வந்து கையார் என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்டுருக்காங்க அவ்வளோ வந்து அழுக ஆரம்பிச்சுட்டு அந்த இடத்துல ஸோ திடீர் வந்து ஒரிஜினல் கையர் தயவு செஞ்சு எந்திரி அவன் வந்து உனக்காக வெயிட் பண்ணிக்கிருக்கா தயவு செஞ்சு இந்த கடவுள் வந்து எந்திரி கையார் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ பார்த்து அழுதுகிட்டு இருக்கா இதை பார்க்குற கையருக்கு வந்து புரிய ஆரம்பிக்கிறது வெளியே இருக்கிறது எல்லாமே ஸோ எல்லாரும் பார்த்துருக்கான் ஸோ இப்படி வந்து மூணு நாள் போச்சு இதை வந்து கட்டாயிச்சு நாள் ஏழாவது நாள் இப்போ இவங்க வந்து தூக்கிட்டு தான் ஒன்றும் முடியாது இருக்க இந்த கையை சொல்ல வந்த கனவுல நம்ம நம்பி பாத்தா ரொம்ப சார் ஆனா உண்மையான நீ எனக்காக வெளியே காத்துட்டு இருக்க சார் கண்டிப்பா நான் வந்து உனக்காக வருவேன் வந்து ஓட எல்லாருமே கூப்பிட்டு அந்த ஜட்டத்தை விட்டு அந்த இடத்துல கொச்சமா கையை கண்டுபிடிக்க ஆரம்பிச்சு அவளும் திரும்ப வந்து வந்து ஹீரோ தூக்கி பாத்தீங்கன்னா அடுத்த பட்டி பார்த்தீங்கன்னா போக ஸோ திரும்ப உற்பத்தினா வந்து வணக்கம் இருக்க எல்லாருமே வந்து அவன் வந்து எந்திருச்சா சோ சிரும்ப வந்து காடு இருக்கு தயவு செஞ்சுன்னா லவ் பண்ணி லாங்க பிரச்சனை வந்து உயிரோட கொண்டு வா அப்படி சொல்லிட்டு இருக்க இந்த இடத்துல எல்லாருமே வந்து உங்களால் முடியும் முடியும்னு கத்திருக்கான் இந்த நம்பர் மினி ஒன்று எனக்கு வந்து இவங்க ஹெல்ப் பண்ணி இந்த அத்தாரிட்டி இல்லை மதர் வந்து உள்ள கஷ்டப்படுறாங்க வந்து அதுவும் அழுதுகிட்டு இருக்கா ரெண்டு காடி நம்பர் ஒன்று காடி நம்பர் டூ சொல்லிருக்காங்க அவகிட்ட வந்து சொல்லலாம் அந்த மாதிரி வந்து இதுக்கு முடிவே இல்லைன்னு சொல்லியிருக்கா ஆனால் அதை கேட்பான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காடி நம்பர் டூ சொல்லிருக்கா அந்த இடத்துல அந்த படிக்கட்டு எல்லாமே ஒட்டைய ஆரம்பிச்சிருக்கா இந்த இடத்துல ஸோ இதை பார்த்து எல்லாரும் ஏன்னா அந்த படிக்கட்டு ஒட்டை அந்த அந்த இடத்துல அந்த படிக்கட்டு அந்த பாதை எல்லாமே கவனில் பார்த்து எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக ஒட்டை டிஸ்ட்ராக ஆரம்பிச்சிருக்கா ஸோ இடம் பார்த்துருக்கா அந்த இடத்துல முன்னாடியும் பாத உடையுது பின்னாடியுமே பாத உடையுது இதுல ஹீரோ ஒன்னா வந்து கையில அந்த எட்டத்துல அடுத்த ஒரு ஸ்டெப்ஸ் இப்பதான் தாண்டி குதிக்க அந்த இடத்துல பெரிய சாலையை ஒண்ணு உடஞ்சி உங்க மேலே கட்டத்திலும் எடுக்க போயிட்டு அதெல்லாம் பத்தி கண்டுக்காம பார்த்தா வந்து இடத்துல வந்து கையில பிரே பண்ணிருக்காங்க காடி இருக்கு நல்லா பண்ற லாங் பாத்துங்க அவளு சொல்லி வெட்டி கிட்டு அப்படியே பார்த்தா கொஞ்சம் கொஞ்சமா பாத ஓட்டையா இருக்குது ஒவ்வொரு பாதையா போய் வந்து ஹீரோ வச்சுட்டு அந்த இடத்துல பார்த்தா காடி இருந்து வந்து வணங்கிட்டு இருக்கா வண்டி போட்டு அந்த இடத்துல சோ இப்படியே ஒவ்வொரு உடச்சு உடச்சு வந்துக்கிட்டு கிட்டு இருக்கா அதை பத்தி எதுவுமே சோ கட்டச்சியா ஒரே ஒரு ஸ்டெப் தான் சொல்லிட்டு இந்த இடத்துல கையில் கண்டிப்பா கண்டிப்பாக நான் காப்பாற்றி வந்து குதிச்சு வந்தோம் ஸோ கிட்ட தட்ட பார்த்தீங்கன்னா அது கிட்ட வந்து போக ஆரம்பிச்சிருவோம் இதில் கையிறது கிட்ட

காப்பாத்துங்க அப்படின்ட்டு அந்த இடத்துல அவளுமே வந்து ப்ரே பண்ண இருக்கும் அந்த இடத்துல திட்டில் ஒரு வாசி ஸோ அந்த இடத்துல வந்து இவ்வளோ கஷ்டங்களை தாண்டி இவ்வளோ வந்து மோட்டல் இந்த ஓட்டம்ப வச்சுட்டு இவ்வளோ கஷ்டப்பட்டீங்க இது எல்லாத்தையும் தாண்டி உங்களோட பியூரான லவ் உங்களோட டெடிக்கேஷன் எல்லாத்தோட கட்டசி பிரதிபலனா நீங்கள் வந்து வெற்றிகரமாக அந்த செவன்த் ஃப்ளோரை வந்து கிளியர் பண்ணிவிடுங்க ஸோ வந்து நெக் ரோமன் கடவுள் காடி லுக்ஸ் அவரை பார்க்கலாம் அப்படின்ட்டு ஒரு வாய்ஸ் வந்து கேட்டுருக்கோம் அந்த கட்டத்தில் அந்த கதை வந்து தாக்க இந்த அந்த டவர் ஆக்டிவேட் ஆனதால் பார்த்தீங்கன்னா எல்லாரோட ரொம்ப நேர காயமும் இன்ஸ்டன்ட்டா ஹீலர் அந்த இடத்துல ஒரு பயங்கரமான ஒளிக்கு நடுவுல வந்து அந்த திருப்பூர் போற அரினாக்கு வந்து வந்திருப்பங்க அதுக்கு நடுல கொஞ்சால ஒரு சாரே போடுன திண்டெக்ரோ மென்சர் గాడ్ గాడ్ ఆఫ్

எப்படி கொண்டு வர போகிறானுங்க மூவியாக கொண்டு வருவானுங்களா இல்லை எபிசோடாக கொண்டு வருவானுங்களா எப்படின்னும் ஒன்றும் புரியல ஸோ ஆக மொத்தம் ஹீரோவுக்கு நான் சொல்கிறது உயிர் வந்து கண்டிப்பாக வந்துடும் ஸோ அது எப்படி வருங்கிற மேட்ரு வந்து எனக்கு தெரியும் ஸோ வந்து நான் ஸ்பாய்லர் பண்ண விரும்பலா வெயிட் பண்ணுங்கள் பாருங்கள் இந்த வீடியோ எப்படி உங்கள் கமெண்ட் வந்து கொடுத்துருவோங்க மறக்காமல் இந்த வீடியோக்கு வந்து லைக் பண்ணிப்படுங்க ஓகே பை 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 கமெண்ட் மட்டும் போங்க வீடியோ எப்படி இருந்துச்சுன்ட்டு